அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் செ.அபிநயதர்ஷினி. ஸ்ரீ ஜிவிஜி விசாலாட்சி மகளிர் கல்லூரியில இளங்கலை தமிழ் இரண்டாம் ஆண்டு படிக்கிறேன். ஆஹ் இப்போ நான் என்ன பேச போறேன் அப்படின்னா, புதுமை பெண் ஆஹ் புதுமை பெண் அந்த தலைப்பை பத்தி பேச போறேன். மகளிர் தினம் வருது இல்லையா, அதுக்கு வச்சு நம்ம பேச போறேன். ஸ்டார்டிங் நான் ஆரம்பிக்கிறேன். ஆஹ் மண்ணில் ஊன்றிய விதையை மண் எப்படி தன் வளத்தை கொட்டு கொட்டி கொட்டி அழகாக வளர்த்து அழகு பார்க்கிறதோ, அதுபோல பெண் ஆகியவள் தன் பாசத்தையும் நேசத்தையும் கொட்டி கொட்டி வளர்க்கிறா. பத்து மாதம் பக்குவமா வளர்க்கிறா. தன் உயிர்ல பாதி அல்ல, முழுமையாக கொட்டி வளர்க்கிறா. அதுதான் உண்மை. அசுரர்களும் பிறருக்கு ஏற்படுத்த அஞ்சும் வலிய பெண்ணாகியவள் பத்து மாதம் அனுபவித்து பிரசவத்துல வந்து நம்ம கொடுக்கறா. தன் உயிரையும் போக்கி வந்து ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறா. புத்தாடை அணிந்து புகுந்த வீட்டிற்கு செல்லும் பெண்கள் அந்த காலம். ஆனா இப்பொழுது புத்தாடை அணிந்து புகுந்த களமாக மகிழ்ச்சியாக வந்துட்டு புனிதமான பள்ளிக்கு செல்லும் காலம் வந்து விட்டது. அதுதான் உண்மை, அதுதான் உண்மையும் கூட. அக்காலத்துல வீட்டிற்குள்ள வந்துட்டு போற பெண்களை போ போன்னு சொல்லிதான் பெரியவர்கள் சொல்லியிருப்பாங்க. ஆனா இக்காலம் வந்து பெரியவர்கள் எல்லாம் போருக்கு போ போ என்று சொல்லிதான் வந்து நம்ம கேட்கிறோம். அதுதான் உண்மையும் கூட. வீட்டின் நிலவை தாண்டாத பெண்களின் பாதங்கள் விண்ணின் நிலவை தாண்டி நிலாவில் கால் பதிக்கிற காலம்தான் வந்துட்டு இந்த காலம் வந்துட்டு உண்மை அப்படின்னு சொல்றாங்க. பரமசிவனின் பாதியே பெண்தான். சட்டங்கள் ஆள்வதும் பட்டங்கள் பாடுவதும் பாரதி எழுதிய பாரதி எழுதிய பெண்ணில் தான் குறிப்பிடுது அப்படிங்கிறாங்க. நாட்டை ஆள துடிக்கும் என் ஆண்டாளே அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமாக ஒரு பதிவு, பாரதி கண்ட புதுமை பெண்களில நானும் ஒருவர் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை வந்துட்டு உங்களுக்கு நான் முடிச்சு கொடுக்குறேன். மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.